Hi guys, welcome back to my channel. Guys, நம்ம மகாநதி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னா, நம்ம காவேரிக்கு வந்து வளைகாப்பு இல்லையா கைஸ், அது ஏதோ ஐந்து அஞ்சாவது மாதம் ஃபங்க்ஷன் சொல்கிறாங்க. என்னடா இது புதுசாக சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. பூ முடிக்கிறது அஞ்சாவது மாதம்ன்றாங்க, வளைகாப்பு அப்புறம் தான் சொல்கிறாங்க. என்னடா இது ஒன்றுமே புரியலன்ற மாதிரி தான் இருக்குது. இந்த பூ முடிக்கிற ஃபங்க்ஷனில் பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம காவேரிக்கே வந்துட்டு சர்ப்ரைஸை தான் கைஸ் பண்ணாங்க. நைட்டு வந்துட்டு பாட்டி வந்து கால் பண்ணி நம்ம சாரதா அம்மாட்டெலாம் பேசினாங்க. பேசிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு ஒரே நாளில் முடிக்கிற மாதிரி தான் பேசினாங்க. அதே மாதிரி பண்ணிட்டாங்க. எல்லாருமே வந்துட்டு சாரதா அம்மாவும் பண்ணிட்டாங்க, இவங்களும் பண்ணிட்டாங்க. நம்ம காவேரிக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய சர்ப்ரைஸாக தான் இருந்துச்சுன்னு சொல்லலாம். விஜய்க்கும் ரெண்டு பேருக்குமே வந்து சர்ப்ரைஸ் தான். தூங்கி எழுந்துட்டு கீழே வந்து பார்க்குறேன். கீழே வந்து பார்த்தோன்னே எல்லாருமே வந்துட்டு எல்லாமே வீடியோ வந்துட்டு அலங்காரம் பண்ணியிருக்காங்க. உடனே காவேரி வந்து ரொம்ப சர்ப்ரைஸ் ஆகிட்டாங்க. என்ன என்ன பாட்டி என்ன நடக்குது அப்படின்னு. உனக்கு தான் இன்றைக்கி வந்துட்டு அஞ்சாவது மாதம் இல்லையா பூ முடிக்கிற ஃபங்க்ஷன் நடக்குது. பூ முடிக்கிற ஃபங்க்ஷன் அப்படின்னு என்ன என்னன்னே எனக்கு தெரியாது அப்படின்றாரு. அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம், நீ போ, நல்லா எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு நீ போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ட்ரெஸ்லாம் எடுத்து வச்சுருந்தாங்க பாட்டி. விஜய்க்கு வந்து வேட்டி, காவேரிக்கு வந்து சாரி அதெல்லாம் எடுத்து கொடுத்து நீ போயிட்டு வந்து இது பண்ணு போ, கட்டிட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. ஓ ஓகே, எல்லாமே பண்ணிட்டீங்களா, எப்படி எப்படி என்னை என்னை கூப்பிடாம இது எல்லாமே நீங்களே ஒரே ஆளாக பண்ணிட்டீங்க? அதெல்லாம் நான் பண்ணிட்டேன் போ அப்படின்னு. பாட்டி உங்களுக்கு உடம்பு சரியில்லை, உங்களுக்கு புரியுதா இல்லையா? அதெல்லாம் எனக்கு புரியுது, நான் விஜயை பார்த்தோன்னே எனக்கு வந்து குஷி ஆயிடுச்சு, நீங்கள் அதை பற்றிலாம் கவலைப்படாத, நீ போய் மாற்றிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி மேலே அனு அனுப்பி வச்சுட்டாங்க. விஜயும் மேலே போயிட்டு வேட்டி சட்டைலாம் கட்டிட்டு வந்துட்டாரு. வந்தவங்களாம் வந்துட்டு வரவேற்றுட்டு இருக்க, வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்ம கங்காவுக்கு வந்து இவங்க அம்மா வந்து காலையிலேயே ஒரு மூணு மணிக்கு எந்திரிச்சு எல்லாத்தையுமே வந்துட்டு அஞ்சு சாப்பாடு, அஞ்சு வகையான சாப்பாடு, அப்புறம் பூ கட்டுறது எல்லாத்தையுமே பண்ணிட்டாங்க. அது வந்து சுத்தமாக வந்து நம்ம கங்காவுக்கு பிடிக்கவே மாட்டேங்குது. என்னன்னே தெரியல. கங்கா வந்து ஒரு மாதிரி வில்லியாகவும் மாறிட்டாங்க. நம்ம காவேரிக்கு எது செஞ்சாலும் பிடிக்கவே மாட்டேங்குது. அவங்க அம்மா பாரு இவ்வளோ எஃபெக்ட் போடுறாங்க நம்ம காவேரிக்கு, நமக்கெல்லாம் இப்படி இந்த மாதிரி போட்டிருப்பாங்களா அப்படின்ற மாதிரியே யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. சிடு சிடுன்னு பேசிகிட்டு இருப்பாங்க. இப்படிலாம் வேலை செஞ்சீங்கன்னா நீங்கள் எப்படிம்மா உனக்கெல்லாம் கை கால் வலிக்கும், அப்புறம் வந்துட்டு எங்கேயாவது பிடிச்சிக்கிச்சு அதை பிடிச்சிக்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே பாட்டி, உனக்கு என்னடி நாங்கள் தானே செஞ்சோம், உன்னை வந்து ஹெல்ப் பண்ணோமா? இல்லை இல்லை, அப்புறம் என்ன உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்றாங்க. ஆமாம், எது இருந்தாலும் என்கிட்ட வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா சொல்கிறாங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே வந்துட்டு பேக் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. காவேரி வீட்டுக்கு போயிட்டாங்க. காவேரி வீட்டுக்கு போனோன்னே நம்ம இவரு நம்ம விஜய் வந்து குடு குடுன்னு ஓடி வந்து அத்தை கையில் வந்து வாங்குறாங்க. நல்ல ஒரு மருமகனாக இருக்கிறாருன்னு சொல்லலாம் கைஸ். என்னென்னா குடு குடுன்னு வந்து பே பேக்கெலாம் வாங்கிக்கிட்டு ஒரு நீட்டாக ஒரு ஒரு பணக்காரனாக இருந்தாலும் பட் கொஞ்சம் கீழே இறங்கி எல்லாத்துக்கிட்டையும் சக மனுஷனாக பழகுற மாதிரி பழகிட்டு இருக்காரு கைஸ். அந்த விதத்தில் நம்ம விஜய் வந்து பாராட்டலாம். நம்ம பாட்டியும் வந்து முன்ன மாதிரி சகஜமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாரு கூடயுமே. அதையும் வந்து பாராட்டலாம் கைஸ். நம்ம சித்தப்பா வந்து வெளியே எங்கேயோ வந்து தப்பிச்சு போகலான்னு பார்த்தாரு. அவ அதை வந்து சித்தி வந்து விடலை. எங்கே போகிறீங்க, வீட்டில் வந்து இவ்வளோ பெரிய ஃபங்க்ஷன் இருக்குது, எல்லோரும் வந்தவங்களாம் வர வைங்க, நான் இருந்து என்ன பண்ண போகிறேன், இதெல்லாம் ஒரு பொங்கல் பொம்பளைங்க ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்கிறேன். பொம்பளைங்க ஃபங்க்ஷன் அதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறேன். நீ போய் வந்தவங்களாம் வரவை, நீ வந்தவங்களாம் வந்து வரவேறு, நீ எங்கே போயிட்டுருக்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே அனுப்பிட்டாங்க. நம்ம சித்தப்பா வந்து மூஞ்சி தூக்கி வச்சுட்டு உள்ளே போய் உட்காந்து எல்லாத்தையும் வர வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு வர வைத்திட்டு இருக்காரு. எஸ், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.